வேலூரில் குடிபோதையில் மகன்களை கிணற்றில் வீசிக் கொன்ற தந்தையால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. சேலம் அரக்கோணத்தை அடுத்த கணபதிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் முனியப்பன். இவரது மனைவி ராதா. இவர்களுக்கு 7 மற்றும் 3 வயதில் இரு மகன்கள் உள்ளனர். கடந்த சில ஆண்டுகளாக கருத்து வேறுபாடு காரணமாக கணவன் மனைவி இருவரும் பிரிந்து தனியாக வாழ்ந்து வந்துள்ளனர். இந்த நிலையில் மகன்கள் தீபன் மற்றும் ரூபன் மாறி மாறி தந்தை மற்றும் தாயுடன் இருந்துள்ளனர். காஞ்சிபுரத்தில் தாய் வீட்டில் இருக்கும் ராதாவிடம் முனியப்பன் குடிபோதையில் அடிக்கடி தகராறில் ஈடுபடுவது வழக்கம். அண்மையில் தகராறில் ஈடுபட்ட முனியப்பன் இரு பிள்ளைகளையும் கணபதிபுரத்திற்கு அழைத்து வந்துள்ளார். வயல்வெளிக்கு பிள்ளைகளை அழைத்து சென்ற அவர் குடிபோதையில் அங்குள்ள கிணற்றில் 2 குழந்தைகளையும் தூக்கி வீசியுள்ளார். தண்ணீரில் விழுந்த 7 வயது சிறுவன் தீபன் நீந்தி படியில் ஏறி வெளியே வந்துள்ளான். ரூபன் தண்ணீரில் மூழ்கி உயிரிழந்தான். வெளியே வந்த சிறுவன் உறவினர்களிடம் நடந்த விபரீதத்தை கூறவே அவர்கள் கிணற்றில் மிதந்த சிறுவன் ரூபனின் உடலை மீட்டனர். தலைமறைவான தந்தையை போலீசார் தேடி வருகிறார்கள்.